அன்பான ஜோதிட அபிமான்களே, கைரேகை சாஸ்திரத்தின் மேல் ஆர்வம் உள்ளவர்களே, பொதுவாக சுலபமான வெற்றி என்பது ஜாதகமும் கைரேகையும் சார்ந்து இணைந்து வருவதுதான். ஒருடைய ஜாதகத்தில் வலுவான கிரகநாதர்கள் சூரியன், செவ்வாய், புதன் இருந்தால் நிச்சயமாக சுலப வெற்றி வரும். அதேபோல் கைரேகை சாஸ்திரத்தில் கூட உங்களுக்கு இந்த உள்ளங்கையை பாருங்கள், இந்த நடுவிரலை விட இந்த மையப்பகுதி நீண்டு காணப்பட்டாலே உங்களுக்கு சுக்கிரமேடும் சந்திரமேடும் பெருசாக காணப்படும். அதேபோல் குரு விரலும் சூரிய விரலும் நீண்டு காணப்பட்டால் கூட உங்களுக்கு மூளை பலத்தால் நிறைய சம்பாதிக்கலாம். அதுபோல் புதன் கோடு நல்லா இருந்தால் கூட சுண்டு விரல் நீண்டு காணப்பட்டால் கூட நீண்டு காணப்படாது. கட்டை விரல் செங்குத்தால் இருந்தால் கூட நல்ல மதிப்பு. இன்று உங்களுக்கு இரண்டு பிரபலங்களை சொல்கிறேன். ஒன்று வந்து அர்ஜுன் நடிகர், அடுத்தது குகேஷ் என்ற இப்பொழுது செஸ் விளையாட்டில் உலக சாதனை படைத்தவர். பதினெட்டு வயசில் பதினெட்டாவது உலக சாம்பியன் கப்பை பெற்றவரை பற்றி சுருக்கமாக சொல்கிறேன், பொறுமையாக பாருங்கள். நன்றி, வணக்கம். அன்பர்களே, நடிகர்கள் வரிசையில் ஓரளவுக்கு புகழ்பெற்ற, நல்லாவே புகழ்பெற்ற அர்ஜுன், அதாவது ஆக்ஷன் கிங் அர்ஜுன் என்பார்கள். அவருடைய கையமைப்பு பாருங்கள். இதுதான் அவர் உள்ளங்கையை பாருங்கள். கட்டை விரல் குட்டையாக நீண்டு முதல் அங்கலாத்து நீண்டு காணப்படும். அதேபோல் இவர் பாருங்கள், புகழையும் சாஸ்திர உண்மை என்னவென்றால் இவர் தான் ஜனனம் பத்தொன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பிறந்தவர். கேது கும்பத்தில் இருப்பார், சனி குரு மகரத்தில் இருப்பார், சுக்கிரன் புதன் வீட்டில், ராகு புதன் சூரியன் வீட்டில், செவ்வாய் ராகு கன்னியில் இருப்பார்கள். அது மட்டுமல்ல, மேடுகள் உச்சமாக காணப்படும். மேடுகள் அதுபோக சூரிய விரலும் குரு விரல் சமநிலை காணப்பட்டாலே உங்களுக்கு மூளை பார்த்தால் பணம் சம்பாதிக்க வழி வந்துவிடும். அதே போல் இதை பாருங்கள், இந்த கட்டை விரல் சனி விரல் நீண்டு உள்பாகம் நீண்டு காணப்பட்டாலே உங்களுக்கு சுக்கிரமேடும் சந்திரமேடும் அட்டகாசமாக உயர்ந்துவிடும். ஆகவே நீண்ட உள்ளங்கை அமைப்பு இருந்தாலே உங்களுக்கு புகழ் நிச்சயமாக வரும். ஆக உங்களுடைய உள்ளங்கையை பாருங்கள், இந்த சனி விரலும் நீண்ட இதுவும் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் புகழ்பட வாழலாம். நன்றி, வணக்கம். அன்பர்களே, புகழும் பேரும் சுலபமல்ல என்பதை உணர்த்தியவர்தான் குகேஷ். நல்ல சாம்பியன்ஷிப்பை பதினெட்டாவது வயசில் பதினெட்டாவது பரிசை தட்டி சென்றவர். இவருக்குடைய இவருடைய பாருங்கள், இவர் வந்து ஜனனம் இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருவாதிரை நட்சத்திரம் மீனராசி. அமெரிக்க முன்னாள் பிரதமர் ஜான் எஃப் கென்னடியும் இருபத்தி ஒன்பது அஞ்சாம் தேதியில் பிறந்தார். ஆக இவருடைய புகழுக்கும் அந்த டேட் ஆஃப் பர்த்தும் அவருக்கு வழி செய்தோம். இவர் வருந்துகிறேன் ஆனந்த கண்ணீரை தவிர இவர் வருந்தவில்லை. இவர்தான் நல்ல புகழ்பெற்ற சாதனை மேல் சாதனை படைத்த பதினெட்டு வயதில் அட்டகாசமாக பாடு அவரை பாருங்கள். இவர்தான் ஜாதகம் குகேஷ். இருபத்தொம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறில் பிறந்த டெக் சாம்பியன். பார்த்தீங்களா, ராகு எங்கே இருக்கிறார் பார். மீனத்தில் ராகு, சுக்கிரன் மேஷத்தில், புதன் சூரியன் ரிஷபத்தில், சந்திரன் மட்டும் எங்கே இருக்கிறார் மிதுனத்தில், கடகத்தில் சனி செவ்வாய், கேது குரு புளூட்டோ நெப்டியூன் ஆகிய ஒரு ராசி கட்டத்தை தவிர எல்லா இடத்திலும் இப்படிப்பட்ட ஜாதகம் அமைந்து விட்டதால் தான் அவர் நல்ல புகழை சேர்த்துக்கொள்ள. அப்போ அவருடைய உள்ளங்கையை பாருங்கள், இந்த நடுவிரலை விட இது பெருசாக இருந்தாலே உங்களுக்கு சந்திரமேடும் சுக்கிரமேடும் உச்சமாகிடும். அது மட்டுமல்ல, நீண்ட நாள் உள்ளங்கை அமைப்பு இருந்தாலே நீங்களும் சாதனை படைக்கலாம். இது சூரிய விரலும் குரு விரல் நீண்டு காணப்பட்டால் கூட இதுதான் குகேஷனுடைய ஜானகம். இதுதான் பார்த்தீங்களா, இவர் தான் பதினெட்டு வயசில் உலக சாம்பியன் பட்டத்தை பெற்றவர். அவருடைய கையமைப்பு இதுதான். அது மட்டும் இல்லை, அவர் பெற்ற அதிர்ஷ்ட கோப்பை இதுதான். விரல்கள் அபூர்வமாக காணப்படும். அதே போல் பாருங்கள், இந்த கையமைப்பை இவருக்கு சாதனை புன்னகை செய்து கொண்டது. அது மட்டுமல்ல, இவருடைய கையமைப்பு தான் ஜாதகமும் இவருக்கு வலுப்பெற்றதால் சாதனை மேல் சாதனை படைத்தார். நீங்களும் உங்கள் கையை பாருங்கள். நன்றி, வணக்கம்.